ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க காப்பாற்றிடவும், அடுத்தது பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கும்போது உடனே காளிமால் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, இவங்களுக்கு எதுக்காக வந்து இந்த மாதிரி முதல் மரியாதை கொடுக்கணும்? நீங்கள் வந்து சொல்ல போனாக்கி என் பையனுக்கு தானே முதல் மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது பேச்சை மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும் அப்போ ஊர் பெரியவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்கம்மா, சாமுண்டீஸ்வரி அம்மா இல்லாதனால தான் அந்த முதல் மரியாதை உங்கள் பையனுக்கு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ தான் சாமுண்டீஸ்வரி அம்மா வந்துட்டாங்களா, அதனால அவங்களுக்கு தானே முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கவும், இங்கே பாருங்க, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நீங்கள் மாற்றி மாற்றி பேசுவீங்கன்னு அப்படின்னு சொல்லவும், இதனால வந்து நான் ஒரு போட்டி வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கவும், அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அந்த போட்டிக்கு நான் தயார் அப்படின்றதாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எங்கள் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துடுவோம். அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா அந்த நகை எப்படி கவனியாக மாறிச்சுதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ உடனே ரேவதி வந்து சொல்கிறாங்க, அம்மா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றினது அவருதாம்மா அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து என்ன ரேவதி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே சந்திரகலா வந்துருந்தாங்க. வந்ததுமே கார்த்தி மேலே பழியை தூக்கி போடுறாங்க. ஆமாக்கா, உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இவன் தான் ஃபர்ஸ்ட் நகையை கவரிங்காக மாற்றிருக்கணும், அப்புறமா வந்து அதை கோல்டாக மாற்றிட்டான் போலுக்கு, இது எல்லாமே இவன் தான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கும்போது உடனே ரேவதி வந்து சந்திரகலா போட்டு திட்டுறாங்க. அங்கே பாருங்க சித்தி, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஏன் நான் உங்க மேலே பழிய போடட்டுமா, ஏன் இந்த நகையை நீங்க கூட மாற்றி வச்சிருக்கலாம்ல அப்படிங்கும்போது, பாத்தியாக்கா இவ என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான்னு, நான் வந்து இந்த நகையை மாற்றி வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காள் அப்படிங்கவும், அப்ப கார்த்தி சொல்றாங்க, ஆமா நீங்க தான் இந்த நகையை மாத்தி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கவும், எங்க பாத்தியாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என் மேல அபாண்டமா பழி சுமத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், அப்படியா நீங்க சொல்ற மாதிரிக்கு நான் தான் இந்த நகையை மாத்தி வச்சிருப்பேன்னா அப்ப சிசிடிவி வீடியோ வந்து நீ செக் பண்ணி பாத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுதான் செக் பண்ணி பார்த்தாச்சு, அது எல்லாமே வந்து கட்டாயிட்டு இருக்கிற அப்படிங்கவும், பாத்தியாக்கா எல்லாமே இவ செஞ்சுக்கிட்டு என் மேல பழி தூக்கி போட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கவும், அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய தகராறே நடந்துட்டு இருக்குது. அப்படி நடந்துட்டு இருக்கும்போதே பார்க்கும்போது அவங்க ரேவதியோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்துருந்தாங்க. வந்ததுமே எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, என் ஃப்ரெண்டுங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி வந்து என்ன எல்லாரும் திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ரேவதி உன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன், எங்களால் வர முடியல, அதனால தான் நீ யாரை வந்து இங்கே கொண்டாடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே ரேவதி வந்து வாங்கன்னு சொல்லி உள்ள அழைச்சிட்டு வராங்க. அப்போ ரேவதி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கும் கார்த்திக்கும் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பிரச்சனை, அதாவது டைவர்ஸ்லாம் பண்ணுறது வந்து என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு நான் ஒன்றும் அநாகரிகமானவளா கிடையாது, அதனால நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கவும் அடுத்தது அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் அழைச்சிட்டு வராங்க. அப்போ எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கவும் அப்போ வந்து கார்த்தியை அறிமுகப்படுத்தி வைக்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து அவங்க கார்த்திகிட்ட வந்து அவங்க ஹலோ சொல்லவும் உடனே கார்த்தி வந்து அவங்க வணக்கம் சொல்கிறாங்க.
என்னங்க அதாவது உங்கள் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கார்த்திகிட்ட வந்து அங்கே கேட்கும் போது உடனே ரேவதி வந்து கொஞ்சம் சோகத்தோட பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அவர் சிரிப்பிலிருந்தே தெரியலையா எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் சரி வாங்க நீங்களாம் இந்த ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சந்திரகலா வந்து காளிமாள் வீட்டுக்கு வரவும் உடனே அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே நான் தான் நகையை மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்தி ரேவதி சேர்ந்து என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா அப்படிங்கவும், ஆனால் நான் எப்படியும் நான் சமாளிச்சுட்டேன், இந்த ரேவதி இப்போ ரொம்பவே வந்து ஓவராக பேசிட்டு இருக்கிறா, ஏன்னா கார்த்தி வீட்டுக்கு வந்துட்டாம்ல, கார்த்தி மட்டும் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா எல்லா கண்ட்ரோலும் என்கிட்ட இருந்தது, அதனால வந்து எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்து தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் அக்கா நான் சொல்றது எல்லாமே கேட்டு தலையாட்ட ஆரம்பிச்சுட்டா, ஆனால் எப்போ கார்த்தி வந்து திரும்பவும் வந்தானோ எல்லாமே திரும்பவும் மாறி போச்சுது, இந்த ரேவதி ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிறா, அதுல வேற அவ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, நீ இவரை கொண்டாடுறதுக்காக எல்லாரும் வந்திருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே அப்படியா சரி கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு காளிமல் போகவும் உடனே எல்லாருமே வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு இது, எதுக்காக உள்ள போயிருக்கிறா அப்படின்னு முத்துவேல் வந்து சிவனாண்டிட்ட கேட்டுட்டு இருக்கும் போதே அதான் சித்தி இந்த வந்துட்டுதான் சொல்லிட்டு போனாங்களா, ஏதோ ஒரு திட்டம் வச்சிருப்பாங்களா இருக்கும், அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கும் போதே அப்ப காளிமல் வந்து கையில ஒரு பேக்கோட வராங்க. உடனே அவங்க சந்திரகலா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னத்த என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதுல பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. பத்து லட்ச ரூபா பணம் இருக்கு சரி, அதை வச்சு நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும், எங்க பாரு இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை கொண்டுட்டு போய் நீ உங்க அக்கா ரூம்ல வைக்கிற யாருக்கும் தெரியாம, நாளைக்கு காலையில பார்க்கும்போது நான் செட் பண்ணி அனுப்பி கூட ஆளுகள்லாம் வருவாங்க, வந்ததுமே அவங்க வந்து அதாவது வேலை வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு பணத்தெல்லாம் ஏமாத்திட்டு தான் சொல்லி அவங்க சாமுண்டீஸ்வரி மேலே பழிய தூக்கி போடுவாங்க, இதனால சாமுண்டீஸ்வரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே இது சூப்பரான திட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த தடவை நம்ம கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து அவங்க சாமுண்டீஸ்வரி ரூம்ல வந்து அந்த பேக்கை கொண்டு வச்சிருந்தாங்க. அடுத்தது காலையில ஆனதுமே அவங்க செட் பண்ண ஆட்கள் எல்லாருமே வாராங்க. வந்ததுமே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நாங்கள் வந்து அதாவது வேலை வாங்கி தரோன்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் பணத்தை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து எல்லாருமே வந்து திரு திரு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இப்போ சாமுண்டீஸ்வரிட்ட கேட்கும் போது ஆமாம் சாமுண்டீஸ்வரி அம்மா கிட்ட தான் நாங்கள் வேலை வாங்கி கேட்டோம், அது மட்டும் இல்லாமல் அவங்க மருமக வந்து பெரிய பிஸ்னஸ் மேனா அவர் கம்பெனியில தான் வந்து எங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எங்ககிட்ட பணம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி ரேவதினு எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சந்திரகலா வழக்கம் போல மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, என்ன உளறிட்டு இருக்கிறீங்க, நான் எங்க உங்ககிட்ட பணம் வாங்கினேன் அப்படிங்கும்போது என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தோம், உங்க மருமக ஆபீஸ்ல எங்களுக்கு நல்ல சம்பளத்துக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இருந்தீங்களா அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அப்படிலாம் நான் உங்ககிட்ட பணத்தை வாங்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி அபநப பழி சுமத்திட்டு இருக்கிறீங்க, நாங்க பணத்தை கொடுத்தோம், நீங்க நேத்துக்கு தானே வாங்கிட்டு வந்தீங்க, அதுவும் இந்த கலர் பேக்கில் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே அவங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே வந்து சந்திரகலா வந்து சொல்றாங்க, அக்கா நீ தான் வாங்கல, அப்புறமா எதுக்காக நீ வந்து இது பண்ணுத, வேணா நம்ம ரூமை போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ணும்போது அவங்க சொன்ன மாதிரிக்கே ஒரு கலர் அந்த கருப்பு கலர் பேக்ல வந்து பத்து லட்ச ரூபா பணம் இருக்கவும் இதை உடனே சந்திரகலா வந்து அக்கா இந்த ரூம்ல பணம் இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாக்கா அவங்க சொன்ன மாதிரிக்கே இதுல பத்து லட்ச ரூபா பணமும் அவங்க சொன்ன கலர் பேக்கும் இதுல இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பணத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அதே மாதிரிக்கு நான் ஒன்னும் வேலை வாங்கி தரேன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்திக்கு தெரிஞ்சிருது இதுவும் சந்திரகலாவோட வேலை தான் அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாங்க, எங்க பாருங்க எங்க அத்தை அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்க இப்படிலாம் பொய் சொல்லாதீங்க அப்படிங்கும்போது அப்படிலாம் இல்லைங்க, நீங்க தான் அவருடைய மரு அவங்களுடைய மருமகனா, உங்க ஆபீஸ்ல தான் எங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாங்க அப்படிங்கவும் இப்ப நீங்க மட்டும் வேலை கொடுக்கலன்னா கண்டிப்பா நான் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்றதாங்க. அடுத்தது வந்து கூட இருக்கப்பட்டவங்க சொல்றாங்க, என்ன பாத்துட்டு இருக்கிறீங்க, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாமுண்டீஸ்வரிக்கு மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ போலீஸ்காரங்க வரவும் உடனே வந்து இந்த மாதிரிக்கு இவங்க ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு வேலை போட்டு தரேன்னு சொல்லிட்டு இவங்க பத்து லட்ச ரூபா பணம் எங்கிட்ட வாங்கினாங்க, இப்போ என்னன்னா அது இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி மேலே வந்து இந்த மாதிரிக்கு பழி சுமத்துனால கார்த்தி வந்து சொல்றாங்க, சரி நான் தான் அந்த பணத்தை வாங்கினாங்க, நானே வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே அதுக்கும் இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்றதாங்க. அந்த பணத்துக்கும் சாமுண்டீஸ்வரிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க பார்த்தோம்னா ஸ்டேஷனுக்கு போகவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் வந்து வழக்கம் போல வந்து வேற ஏதாவது வந்து அக்காவை காப்பாத்துவான்னு சொல்லி பார்த்தோம்னா இவன் இப்படி வந்து அவனே மாட்டிக்கிட்டானே, இவன் சும்மாலாம் அந்த மாதிரிக்கு செய்ய மாட்டானே, இவன் ஏதோ திட்டத்தோடு தான் அவன் போறான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா மயில்வாகன் வந்து இந்த சின்ன மாமியாரோட எப்ப பார்த்தாலும் இப்படி தொல்லையா இருக்குது, ஏன் தான் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லவும் நாளைக்கு வேற வந்து இந்த மாதிரிக்கு போட்டி வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு வேற இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஏன் தான் அப்படிலாம் செய்யறாங்களோ தெரியும்னு சொல்லிட்டு உடனே கார்த்தி பார்த்தோம்னா அவங்க ஸ்டேஷனுக்கு போறாங்க. அடுத்து கார்த்தி போகும்போதே வந்து அவங்க லாயருக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணிடவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க தப்பு பண்ணலன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்காக கார்த்தி அடுத்ததா ஒரு திட்டம் போடுறாங்க. அதில் பார்த்தோம்னா காளிமால் வந்து அனுப்பின ஆள்கள் எல்லாரையும் வந்து கார்த்தி வசமாக வந்து அவங்க மாட்டி விட்டுருந்தாங்க. அப்போ அவங்க எல்லாருமே உண்மையை சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இந்த மாதிரிக்கு வந்து சாமுண்டீஸ்வரி மாட்ட பணத்தை கொடுக்கவே இல்லை, நாங்கள் பொய் சொன்னோம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து ஸ்டேஷனில் வச்சு அவங்க போலீஸ்காரங்க அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பேசிட்டு இருக்கிற பொய் சொன்னீங்களான்னு கேட்கும்போது ஆமாம் எங்களை வந்து இந்த மாதிரிக்கு பணத்தை கொடுத்து பொய் சொல்ல சொன்னாங்க, அதனால தான் நாங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு நாங்கள் சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கு மேலே நாங்கள் இப்படி பழி சுமத்தணும், நாங்கள் உண்மையிலே வந்து வேலை கேட்கவும் இல்லை, அதே மாதிரிக்கு பணத்தை கொடுக்கவும் இல்லை அப்படிங்கிறாங்க. யார்கிட்ட அப்படிலாம் செய்ய சொன்னாங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்க வந்து எங்களுக்கு யாருன்னே தெரியாது, ஃபோனில் தான் அவங்க இந்த மாதிரிக்கு சொன்னாங்க, நான் எங்களுக்கு பணத்தையும் அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லிடவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க கார்த்தியை வெளியே விட்டுருந்தாங்க. அடுத்ததாக வந்து கார்த்தி வந்து அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு அவங்க வந்து சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை வாங்கி கொடுத்துருந்தாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.